அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவிகளே, பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் அஞ்சாவது பாடமான ஆயத்தொலை வடிவு கணிதத்தில் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டுல பன்னெண்டாவது கணக்கை நம்ம இப்போ பார்க்கலாம். பன்னெண்டாவது கணக்கில் நாலு புள்ளி கொடுத்துருக்காங்க. ஏ மூணு கமா மைனஸ் நாலு, பி ஒம்பது கமா மைனஸ் நாலு, சி அஞ்சு கமா மைனஸ் ஏழு மற்றும் டி ஏழு கமா மைனஸ் ஏழு ஆகிய புள்ளிகள் ஏபிசிடி என்ற சரிவகத்தை அமைக்கும் என காட்டும். எந்த உருவம்? சரிவகம். இது வரைக்கும் இணைகரம் பார்த்துருக்கோம், செங்கோணம் முக்கோணம் பார்த்துருக்கோம். இப்போ என்ன சொல்றான்? சரிவகத்தை அமைக்கும் என காட்டு. சரிவகத்தை அமைக்கும் என காட்டணும்னா நம்மளுக்கு என்ன ஒரு விதி, ஒரு கான்செப்ட் என்ன இருக்கு அப்படின்னா, சரிவகத்துல ஒரு ஜோடி எதிர்பக்கம் தான் இணையா இருக்கு. இந்த ஏபி பக்கமும் சிடி பக்கமும் இணையா இருக்கலாம், அல்லது இந்த பிசி பக்கமும் அதுக்கு நேர எதிர்த்தாப்புல ஏடி பக்கமும் இணையா இருக்கலாம். இணைகிற மாதிரி எதிரெதிர் பக்கங்கள் இணை கிடையாது. சரிவகத்துல ஏதாவது ஒரு ஜோடி எதிர்பக்கம் தான் இணையா இருக்கும், மற்ற ஜோடி எதிர்பக்கம் இணையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இணையா இருக்காது. அதுதான் சரிவகம். அதாவது ஒரு ஜோடி இணை பக்கங்கள் இணையாக உள்ள ஒரு நாற்கரமானது சரிவகம் என்று அழைக்கப்படும். எங்களை எட்டாம் வகுப்புல இதை பத்தி படிச்சிருக்கோம், ஒன்பதாம் வகுப்புல படிச்சிருக்கோம். இப்போ பத்தாம் வகுப்புல இந்த சரிவகத்தை அமைக்குமா இல்லையான்னு சாய்வு மூலமா பார்க்க போறோம். அப்போ சாய்வு அமைக்கும், சாய்வு பயன்படுத்தி தான் இந்த கணக்கு செய்யப்படும். அப்போ A comma B comma C comma D ஆகிய புள்ளிகள் ஏபிசிடி என்ற சரிவகத்தை அமைக்கணும்னா முதல்ல விதி எழுதிக்கணும். முதல்ல சாய்வுக்கான சூத்திரம் எழுதிக்கணும். அப்புறம் விதி, விதி என்ன எழுதணும்? கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு சரிவகத்தை அமைக்க வேண்டுமெனில் கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு சரிவகத்தை அமைக்க வேண்டுமெனில் ஒரு ஜோடி எதிர்பக்கங்களின் சாய்வுகள் மட்டும் சமமாக இருக்கணும். எதிர்பக்கங்களின் சாய்வுகள் சமம் சமமாக இருக்க வேண்டும், சமமாக இருக்க வேண்டும். இத விதி. அப்போ முதல்ல நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, எதிரெதிர் பக்கங்களுக்கு சாய்வு கண்டுபிடிச்சு வச்சுக்கிடுவோம். அதுல ஒரு குறிப்பிட்ட ஒரு ஜோடி எதிர்பக்கத்துக்கு சாய்வு சமமா இருக்கும், மற்றதுக்கு சமமா இருக்கும். எனவே கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு சாய்வு சரிவகத்தை அமைக்கும் என்று என்ன செஞ்சிடலாம், நம்ம சொல்லிடலாம். சரிதானா? சரி, முதல்ல ஏபிக்கு வருவோம்.
ஏபியினுடைய சாய்வு கண்டுபிடிப்போம், அப்புறம் சிடியினுடைய சாய்வு கண்டுபிடிப்போம், அது ஒரு செட்டு. அப்புறம் பிசியினுடைய சாய்வு, அப்புறம் ஏடியினுடைய சாய்வு, இது ஒரு செட். இது எதுல எந்த எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமமா இருக்குன்னு பார்ப்போம். இன்னொரு எதிர்பக்கங்களுடைய சாய்வு சமமா இருக்காது. சரிதானா? முதல்ல இந்த இதுல ஒரு சின்ன திருத்தம் இருக்குப்பா. கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு சரிவகத்தை அமைக்க வேண்டுமெனில் ஏதேனும் ஒரு ஜோடி எதிர்பக்கங்களின் சாய்வுகள் சமமா இருக்க வேண்டும். ஒரு ஜோடி, ஏதேனும் ஒரு ஜோடி தான். என்ன மொத்தம் ரெண்டு ஜோடி இருக்கு சரிவகத்துல. இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி, இது ஒரு ஜோடி. அதாவது இது ரெண்டு ஒரு ஜோடி, இது ரெண்டு ஒரு ஜோடி. அப்ப ஏதேனும் ஒரு ஜோடியினுடைய எதிர்பக்கங்களின் சாய்வுகள் சமமாக தான் இருக்கணும். எல்லா ஜோடி எதிர்ப்ப எதிர்பக்கங்களின் சாய்வு சமமா இருந்தா அது இணைகிறோம். ஒரு ஒரே ஒரு ஜோடி எதிர்பக்கங்களின் சாய்வுகள் சமமா இருந்தா அது சரி. சரியா? சரி, இப்போ நான் இதை எழுதியிருக்கிறேன். ஏபியின் சாய்வுக்கான ஃபார்முலா எழுதியிருக்கேன். முதல்ல நாலு பக்கத்தினுடைய சாய்வு கண்டுபிடிக்க போறோம், அப்படித்தானே? இந்த நாலு பக்கத்துக்கு சாய்வு கண்டுபிடிப்போம். அதுல இருந்து ஒரு ஜோடி எதிர்பக்கம் சாய்வும் சமம்னு சொல்லுவோம். அப்புறம் அதை சரிபம்னு சொல்லுவோம். முதல்ல ஏபியினுடைய சாய்வு ஃபார்முலா எழுதிக்கிட்டேன். அப்புறம் X one Y one, A B வந்து ஏ புள்ளி மூணு கமா மைனஸ் நாலு, பி புள்ளி ஒன்பது கமா மைனஸ் நாலு எழுதியாச்சு. இதை என்ன செய்ய போறோம், இந்த ஃபார்முலால போட்டு விடை எழுத போறோம். ஏபியினுடைய சாய்வை கண்டுபிடிப்போம். இப்போ ஒய் டூ எவ்வளவு? ஒய் டூ வந்து மைனஸ் நாலு மைனஸ் ஒய் ஒன் எத்தனை, அது மைனஸ் நாலு. அப்போ அடுத்து கீழே எக்ஸ் டூ வந்து எத்தனை, ஒம்பது, எக்ஸ் ஒன் எத்தனை, மூணு. இப்போ இந்த மைனஸ் இந்த மைனஸையும் பெருக்கினா என்ன ஆயிரும், ப்ளஸ் என்ன ஆயிரும். சரியா? அப்போ இங்கே மைனஸ் நாலு, இங்கே ப்ளஸ் நாலு, இப்போ மேலே ஜீரோ, மைனஸ் நாலையும் ப்ளஸ் நாலையும் கூட்டினா ஜீரோ, ஒம்போதுக்கு மூணு போனால் ஆறு. ஒரு நம்பருக்கு மேலே விட ஜீரோ இருந்து ஒரு நம்பர் ஒரு பின்னத்தில் தொகுதியில் ஜீரோ இருந்தால் விட வந்து ஜீரோ. தேர்ஃபோர் ஏபியினுடைய சாய்வு எம் ஒன்னு வச்சுக்கிடுவோம். அதை அது எவ்வளவு, ஜீரோ. இது ஒன்று. சரியா? அடுத்தது சிடியினுடைய சாய்வு எடுப்போம். அடுத்த பக்கம் அதுக்கு எதிர்பக்கம் ஏபியினுடைய எதிர்பக்கம் என்னது, சிடி, அதனுடைய சாய்வு. அதுக்கு ஃபார்முலா எழுதிட்டேன். சி புள்ளி ஏழு கமா ஏழு, ஏழு கமா மைனஸ் ஏழு, டி புள்ளி அஞ்சு கமா மைனஸ் ஏழு எழுதியாச்சா? இப்போ இதுக்கு விட எழுதிக்கிடுவோம். அப்போ ஒய் டூ எத்தனை, மைனஸ் ஏழு, ஒய் ஒன் வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் ஏழு பை எக்ஸ் டூ வந்து அஞ்சு மைனஸ் ஏழு. இப்போ இந்த மைனஸ் இந்த மைனஸ் இருக்குன்னா என்ன ப்ளஸ் ஆயிருமா? இங்கே ப்ளஸ் ஏழு, இங்கே மைனஸ் ஏழு, கூட்டினா ஜீரோ. ஏழுலேருந்து ஏழை கழிச்சா ஜீரோ, அஞ்சுலேருந்து ஏழை கழிச்சா மைனஸ் ரெண்டு. மேலே ஜீரோ இருந்து கீழே நம்பர் இருந்துச்சுன்னா அது விட வந்து ஜீரோ. அப்போ சிடியின் சாய்வு எம் டூன்னு வச்சுக்கிடுவோம், அது என்னது, ஜீரோ. அடுத்து இன்னொரு எதிர்பக்கம் ஏபி கண்டுபிடிச்சோம், சிடி கண்டுபிடிச்சோம், இன்னொரு பக்கம் என்னது பிசி, பி, அப்புறம் இன்னொன்று பிசி, இன்னொன்று ஏடி, அதுக்கு கண்டுபிடிப்போம். பிசியினுடைய சாய்வு கண்டுபிடிப்போம். அதுக்கு ஃபார்முலா எழுதிட்டேன், Y two minus one by X two X X two minus X one எழுதிட்டேன். பி புள்ளி X one comma Y one ஒம்பது கமா மைனஸ் ஏழு, சி புள்ளி அஞ்சு கமா மைனஸ் ஏழு. இப்போ போடலாமா? ஒய் டூ எத்தனை? மைனஸ் ஏழு மைனஸ் ஆஃப் ஒய் ஒன் எத்தனை? மைனஸ் ஏழு பை ஒம்பது கமா மைனஸ் நாலு தானே. ஒம்பது கமா மைனஸ் நாலு. அப்போ ஒய் ஒன் வந்து மைனஸ் நாலு. அடுத்தது கீழே எக்ஸ் டூ வந்து அஞ்சு கமா அஞ்சு மைனஸ் ஒம்பது, எக்ஸ் ஒன் வந்து ஒம்பது. இப்போ இந்த மைனஸ் இந்த மைனஸ் பெருக்குனா ப்ளஸ் ஆயிரும். அப்போது நாலுக்கு ஏழு போச்சுன்னா போகாது, ஏழுக்கு நாலு போகும். அப்போ மூணு, பெரிய நம்பர் வந்து ஏழு, அதனுடைய அடையாளம் மைனஸ் போட்டோம். அப்புறம் அஞ்சுக்கு ஒம்பது போகாது, ஒம்பதுக்கு அஞ்சு போகும் நாலு, பெரிய நம்பர் வந்து மைனஸு. அப்போ இந்த மைனஸ் இந்த மைனஸ் அடிச்சிடலாம். அப்போ பிசியின் சாய்வு மூணு பை நாலு, இதை எம் த்ரீன்னு வச்சுக்கிடுவோம், மூணு பை நாலு. அடுத்தது ஏசியினுடைய சாய்வு, அதுக்கு எதிர்பக்கம் ஏசி, பிசிக்கு எதிர்பக்கம் என்னது ஏடி, அதனுடைய சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். அதுக்கு புள்ளி எழுதிட்டு மூணு கமா மைனஸ் நாலு, ஏழு கமா மைனஸ் ஏழு.
ஒய் டூ மதிப்பு போடுங்க மைனஸ் ஏழு, ஒய் ஒன் வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் நாலு பை எக்ஸ் டூ வந்து ஏழு, எக்ஸ் ஒன் வந்து மைனஸ் மூணு, சரி மைனஸ் எக்ஸ் ஒன் வந்து மூணு. இந்த மைனஸ் இந்த மைனஸ் பிறகுனா நேரம் ப்ளஸ் ஆயிரும். அப்போ மைனஸ் ஏழுலேருந்து நாலு கழிச்சா மூணு, மைனஸ் மூணு. இங்கே ஏழுக்கு நாலு போனால் மூணு, ஏழுக்கு மூணு போனால் நாலு. அப்போது மைனஸ் மூணு பை நாலு. அப்போ ஏடியினுடைய சாய்வு, சாரி ஏடியினுடைய சாய்வு மைனஸ் மூணு பை நாலு. இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, ஏபியினுடைய சாய்வு ஜீரோ, அதுக்கு எதிர்பக்கம் சிடியினுடைய சாய்வும் ஜீரோ. சரியா? அப்போ எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமம், இங்கேயும் ஜீரோ இங்கேயும் ஜீரோ, ஒரு ஜோடி எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமம். இங்க பிசியினுடைய சாய்வை பாருங்க மூணு பை நாலு, இங்க ஏடியினுடைய சாய் சாய் சாய்வை பாருங்க மைனஸ் மூணு பை நாலு. அப்போ எந்த எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமம் இல்லை, அங்க மூணு பை நாலு, இங்க மைனஸ் மூணு பை நாலு. அப்போ முடிவு எப்படி எழுதணும் அப்படின்னா, ஏபியின் சாய்வு ஈக்குவல் டு சிடியின் சாய்வு ஈக்குவல் டு ஜீரோ. எனவே ஆனா எது சமம் இல்லை அதை எழுதிக்கணும்ல. இப்ப அடுத்து எதனோட சாய்வு சமம் இல்லைன்னு எழுதணும். இன்னொரு எதிர்பக்கம் இருக்குல்ல, பிசியினுடைய சாய்வு not equal to ஏடியின் சாய்வு. எனவே கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு சரிவகத்தை அமைக்கும்.
அப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா சாய்வு சூத்திரத்தை பயன்படுத்தி நான்கு பக்கங்களுக்கும் சாய்வு கண்டுபிடிச்சோம். அவ்வளவுதான்பா. கண்டுபிடிச்சிட்டு அதுல ஒரு ஜோடி எதிர்பக்கத்தினுடைய சாய்வு மட்டும்தான் சமமா இருந்துச்சு, இன்னொரு ஜோடி எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமமா இல்லை. அப்படி இருந்தாலே அது என்ன சரிவகம் தான். சரியா? மாணவர்கள் இந்த கணக்கை நன்றாக பார்த்துட்டு உங்க ஹோம்ஒர்க் நோட்ல செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.